வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, ஒரு சின்ன ஒரு பதிவு பார்த்தேன் ஃபேஸ்புக்கில். ஸோ அதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாலியான ஒரு பதிவு தான். அதாவது நம்மளுடைய ஹிப் ஹாப் தமிழா ஆதி அவர்கள் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகும்பொழுது I think ஏதோ ஏர்போர்ட் மாதிரி தான் இருந்தது. ஸோ என்ன பிளேஸ் அப்படின்னு தெரியல. அங்கே போகும்பொழுது எல்லாரும் நிறைய பேர் வந்து அவர்கிட்ட ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அப்படி எடுத்துகிட்டு இருக்கும் பொழுது யாரோ தமிழ் தெரியாத ஒருத்தர் வந்துட்டு அவர் கூட ஃபோட்டோ எடுத்துட்டு அவர்கிட்ட வந்து ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது இவருக்கு கொஞ்சம் டவுட் வந்திருக்கு, இவர் நம்ம யாருன்னு தெரிஞ்சுதான் ஃபோட்டோ எடுக்கிறாரா இல்லை வந்து தெரியாமல் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாரா அப்படிங்கிற ஒரு டவுட்லேயே அவர் இருந்திருக்காப்புல. ஸோ கடைசியில் வந்துட்டு டவுட்டில் கேட்டிருக்காங்க, நான் யாருன்னு தெரிஞ்சுதான் நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவரே கேட்டிருக்காரு. கேட்டப்போ அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு தெரியுமே, நீங்கள் தான் வந்துட்டு ரோஹித் சர்மா தானே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். அதாவது நம்மளுக்கு வந்து வேர்ல்டு கப் வின் பண்ணி தந்தீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. அப்புறம் தான் இவருக்கு ஓஹோ இவர் யாரோ நினச்சி நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு தோணி இருக்கு. ஸோ அது வீடியோ தான் இப்போ பார்த்தேன் ஃபேஸ்புக்கில், சின்ன ஒரு வீடியோவாக போட்டிருந்தாங்க. பாவம் அவர் யாருன்னே தெரியல, அவர் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்காராம். ஸோ தமிழ் தெரியாத ஒருத்தர் அவர் வந்து நம்மளுடைய ஹிப்ஹாப் ஆதியை வந்துட்டு ரோஹித் சர்மா அப்படின்னு நினச்சிட்டாரு. நினச்சிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துட்டாரு. கடைசியில் வந்துட்டு இவர் அவர் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா போயிட்டாரு. ஸோ இதை வந்து வீடியோவில் வந்து இந்த லாஸ்ட் அவர் வந்து பாய் சொல்லிட்டு போகிற அந்த ஒரு இது மட்டும் இருந்துச்சு. ஸோ இது பற்றி வந்து நம்மளுடைய ஆதி அவர்கள் ஒரு சின்ன வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ரோஹித் சர்மா, இது வந்து ஆதி, இவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா இருக்காங்க? இல்லை, எனக்கு அப்படி தெரியல. ஏன்னா வந்துட்டு நம்மளுக்கு வந்து ரெண்டு ஃபேஸும் வந்து தெரிஞ்சிருக்கிறதுனால ஒரு வேளை வந்து அப்படி தெரியலையோ என்னவோ. மேபி இவங்கள ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தரை தெரியாதவங்க வந்து டக்குன்னு பார்க்கும்பொழுது ஒரே மாதிரி இருக்கோ என்னவோ, யாருக்கு தெரியும், ரெண்டு ஃபேஸும் ஒரே மாதிரி இருக்கா, உங்களுக்கு பார்க்கறதுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இதே மாதிரி நம்மளும் வந்து வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் வந்து இது பண்ணியிருப்போம். ரெண்டு பேர் பார்க்கும்பொழுது ஒரே மாதிரி இருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகிருக்கும் இல்லையா? எனக்கெல்லாம் வந்துட்டு இந்த நடிகர் நடிகைகள்லாம் நிறைய கன்ஃபியூஸ் ஆகும். இந்த பிரசன்னாவும் ஸ்ரீகாந்த் இவங்க ரெண்டு பேரும் வந்த புதுசில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு பேரும் யாரா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கு, எனக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகுது, என்ன இதுக்கெல்லாமா கன்ஃபியூஸ் ஆக அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்பொழுது எனக்கு ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் இப்போ கூட வந்துட்டு நான் சொன்னேன்னா சிரிப்பீங்க, இந்த அல்லு அர்ஜுனுக்கும் ராம் சரணுக்கும் எனக்கு வித்தியாசம் தெரியாது.
அப்படி தான் போயிட்டுருக்கு லைஃபு. அதாவது திடீர்னு டிவியில் வந்து வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராம் சரணா இல்லை அல்லு அர்ஜுனா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கே எனக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இது ஏன்னா வந்துட்டு அவங்க ரெண்டு பேருக்கு என்ன கன்ஃபியூஷன் அப்படின்னா, எனக்கு எப்போவுமே இவங்க ரெண்டு பேருக்குள்ள கன்ஃபியூஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். இது அல்லு அர்ஜுனா ராம் சரணா இருந்தால் கூட ரெண்டு பேரும் ஹேர் ஸ்டைல்லாம் வேறு மாதிரி தான் வச்சுருப்பாங்க, இருந்தால் கூட நம்மளுக்கு அது ஒரு கன்ஃபியூஷன். அது மாதிரி ட்வின்ஸில் வந்துட்டு பார்த்தோன்னா நிறைய பேருக்கு நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். எங்கள் கூட கூட ஒரு ட்வின்ஸு படித்தாங்க, கேர்ள்ஸு. அவங்க வந்துட்டு பார்க்கும்பொழுது ஒரே மாதிரி இருப்பாங்க, டிட்டோவாக ஒரே மாதிரி இருப்பாங்க. ஆனால் நான் மட்டும் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவேன். அதாவது ஒரு பேர் தான் சொல்லி கூப்பிடுவேன், கரெக்டாக வந்துட்டு சொல்லி கூப்பிடுவேன். அது எப்படின்னு எனக்கும் தெரியாது. அவங்களும் நிறைய வாட்டி கேட்டாங்க, நீ எப்படி கண்டுபிடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே நம்ம பெரிய குழப்பவாதி, இதில் நம்ம எங்கே தெளிவாக கண்டுபிடிக்கிறது? இருந்தாலும் ஒரு குத்து மதிப்பாக நம்ம கேட்குற சொல்கிறது வந்து கரெக்டாக நடந்துருது. அவங்க விஷயத்தில் நடந்தது, அதுக்கப்புறம் ஒன்றும் நடக்கலை, அது வேறு விஷயம். ஸோ அதே மாதிரி வந்துட்டு எங்கள் வீட்டிலேயே வந்து இருக்கும். எனக்கு என்னையும் வந்து என்னுடைய அக்காவையும் பார்த்துட்டு வந்து நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிருக்காங்க. நிறைய பேர் ட்வின்ஸான்னு கூட கேட்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி காலேஜ் படிக்கும்போது இருந்தோம். இப்போ கிடையாது. இப்போ நான் வந்து கொஞ்சம் வெயிட் போட்டேன், அவங்க வந்து அப்படியே தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸ்லாம் வீட்டில் நடக்கும். இப்போ நான் புதுசாக யாருன்னா வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வந்தாங்கன்னா எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் அவங்களுக்கு வந்து வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதாவது மாற்றி மாற்றி வந்து ரெண்டு பேரையும் வந்து பார்த்து இது யார் இது யாருன்னு அப்படி அந்த அளவுக்கு குழம்புற அளவுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு காலத்தில் இருந்தோம் நாங்களும் அப்படின்னு சொல்லிக்கிறதுல எனக்கு ஒரு பெருமை. ஸோ அதுதான் வந்துட்டு இன்றைக்கி ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நீங்களும் இது மாதிரி யாராவது இது அவங்களா இல்லையா அப்படின்னு யோசித்து வேற யாரையோ வேற யாரோன்னு நினச்சி எங்கேயாவது எப்பயாவது பேசுறீங்க அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லை, நடிகர் நடிகைகளாக இருக்கட்டும், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கட்டும், யார் வந்து பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்காங்க, ஒரே மாதிரி இருப்போம் அப்படிங்கிறவங்களும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. ட்வின்ஸை கேட்கல, நான் ட்வின்ஸ் இல்லாதவங்கள தான் கேட்டேன். நாங்கள் ட்வின்ஸு ஒரே மாதிரி இருப்போம் அப்படின்லாம் கமெண்ட் பண்ணக்கூடாது. ஸோ ட்வின்ஸ் அல்லாதவர்கள் ஒரே மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு நீங்கள் யார் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நான் என்னோட இந்த வெற்றி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாப்பா பாய்.